வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடமான அரசியல் கொள்கைக்கு தமிழ் பொது வேட்பாளர் காலத்தின் தேவை, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. ஐக்கிய தேசிய கட்சிக்கு தாவும் 12 மொட்டு கட்சி எம்பிக்கள் பரபரப்பில் கொழும்பு அரசியல். தமிழர்கள் தேர்தலை முற்றாக புறக்கணிக்க வேண்டும், கஜேந்திரன் எம்பி வலியுறுத்து. மத்திய கிழக்கில் தொடரும் போர் பதற்றம், இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பண்டிகை காலத்தில் ஆம்புலன்ஸ் சேவைகள் 24 மணி நேரமும் தயார் நிலையில் வெளியான அறிவிப்பு. தேர்தல்கள் மூலமாக நாட்டில் இந்த ஆண்டு மாற்றம் ஏற்பட வேண்டும், சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு. புத்தாண்டில் இடம்பெற்ற கோர விபத்து, இருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. விவசாய நிலத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது அனர்த்தம், மின்னல் தாக்கி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தமிழ் மக்களின் திடமான அரசியல் கொள்கைக்கு தமிழ் பொது வேட்பாளர் காலத்தின் தேவை என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள அவரது அலுவலகத்தில் புதுவருட நிகழ்வில் கைவிசேடம் வழங்கி வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்தார். தமிழர்களின் தேசிய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக ஜனாதிபதி தேர்தலில் பல ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தோம். ஆனால் அவர்கள் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றவில்லை. ஆதரவு அளித்த பல பேர் தோல்வியடைந்தனர். வெற்றி பெற்ற மைத்திரி உள்ளிட்டோர் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வை பெற்றுத் தரவில்லை. இதனால் தான் நீண்ட நெடும் அனுபவத்தின் அடிப்படையில் பெரும்பாலானவர்கள் மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து நிலவி வருகிறது. தமிழ் வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் தமிழர்களுக்கு நீதி வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும், தமிழர்களுக்கு இறையாண்மை வேண்டும் என்பதை சர்வதேச ரீதியில் ஒரு செய்தியால் சொல்ல முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
முதல் கேட்ட பொது வேட்பாளரும் இந்த கச்சதீவும் சம அந்தஸ்துடையவை. காரணம், ஒரு தேர்தல் வருகிற பொழுதுதான் இந்த ரெண்டும் வெளியிலே வரும். அப்புறம் இந்த ரெண்டுமே பேசாமல் படுத்துடும். அப்புறம் அடுத்த ஒரு தேர்தல் வருகிற பொழுது பாராளுமன்ற தேர்தலோ அல்லது மாநில சபை தேர்தல் வருகிற பொழுது இந்தியாவிலே அந்த கருப்பொருள் கையில் எடுக்கப்படும். இங்கே ஜனாதிபதி தேர்தல் வருகிற பொழுது நாங்கள் பொது வேட்பாளர் பற்றி சிந்திப்போம். இவ்வாறெல்லாம் ரெண்டுக்கும் இடையில ஒரு ஒற்றுமை இருக்கிறது. கச்சதீவு விடயம் தொடர்பிலே அது ஒரு இந்தியாவினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்திலே அமைந்திருந்தாலும் ஏற்கனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கச்சதீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கச்சதீவு மையப்படுத்தி கடத்தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்கள் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த, குறிப்பாக வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் கடற்தொழில் சமூகத்தைச் சேர்ந்த எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய உறவுகள் தான் அந்த தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். ஆகவே இதனுடைய பாதிப்பு என்பது அதிகமாக எங்களுடைய மக்களைத்தான் பாதிக்கும். ஆகவே நான் நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் ஈழத்திலே இருக்கின்ற தங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை பாதிக்கக்கூடிய வகையிலே இவ்வாறான ஒரு முடிவுக்கு வரமாட்டார்கள். நான் நினைக்கிறேன், இது ஒரு தேர்தல் காலத்திலே நடைபெறுகின்ற தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற ஒரு தேர்தல் கால பிரச்சாரமாக இருக்கும். அது முடிந்த பிற்பாடு இது பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வருவது தொடர்பிலே நாங்களும் கரிசனை கொண்டிருக்கிறோம்.
பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை வகிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த குழுவில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் விலகி இருக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள் சூடுபிடித்திருக்கின்றது. இந்த நிலையில் வடகிழக்கில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக, பகிஷ்கரிப்பது தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் மிக தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. 75 வருடங்களிலே ஆட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பேரினவாத ஆட்சியாளர்கள் ஒரு பொழுதும் தமிழ் மக்களுடைய நலன்களை கருத்தில் எடுத்தது கிடையாது. 78ஆம் ஆண்டு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நடைமுறைக்கு வருவதற்கு முன்னரான காலத்திலும் சரி, அல்லது அந்த நிறைவேற்று அதிகார முறை நடைமுறைக்கு வந்த பிற்பாடும் சரி, ஆட்சியாளர்கள் யாருமே தமிழ் மக்களுடைய வாக்குகளை தங்களுடைய வெற்றிக்காக மட்டும் பயன்படுத்தி இருக்கிறார்களே தவிர, அதற்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய உரிமைகளை மதித்து செயல்படுவதற்கு எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் முன்வந்தது கிடையாது. தமிழர்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்கவில்லை என்பது மட்டுமல்லாமல் தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறைகளை கர்ண கொடூரமான முறையிலே நடைமுறைப்படுத்தி தமிழர்களை இன அழிப்பு செய்கின்ற செயல்பாடுகளைத்தான் மாறி மாறி முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த அனுபவங்களின் அடிப்படையிலே சிங்கள ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களை மதிப்பதற்கு தயாராக இல்லை, தமிழ் மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிப்பதற்கு தயாராக இல்லை, தமிழ் மக்களை பாதுகாப்பாக வாழ விடுவதற்கு தயாரில்லை என்கின்ற செயல்பாடுகளை அவர்கள் நடைமுறையிலே நிரூபித்து வந்திருக்கின்ற ஒரு நிலையில் தமிழர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து முற்றாக விலகி இருப்பதன் மூலமாகத்தான் எங்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின்.
இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ச்சியான ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த தொடர் தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்து அந்நாட்டில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இலங்கையர்கள் குழுவுடன் துபாயில் இருந்து டெல் அவிவ் நோக்கி பயணித்த விமானம் தொடர்பான தகவல்களை அவர் விளக்கியுள்ளார். பிளை துபாய்க்கு சொந்தமான FZ 1625 விமானம் நேற்றிரவு 8:10 மணியளவில் டெல் அவிவ் நோக்கி பயணித்த போது இந்த தாக்குதல் பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக நிமல் பண்டார தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் விமானத்தை திசை திருப்பி துபாய்க்கு பறக்கவிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிமல் பண்டார மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி அந்த விமானத்தில் இஸ்ரேலுக்கு வரவிருந்த இலங்கையர்கள் பற்றிய தகவல்களை வெளிக்கொணரும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் தூதரகம் அவதானம் செலுத்தி வருவதாகவும் இது தொடர்பில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் எனவும் இலங்கை தூதுவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு ஜோர்தான், லெபனான், ஈராக், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு பயணிக்கும் விமானங்கள் அந்த வான்வழிகளை தவிர்த்து வேறு வான்வழிகளில் மீண்டும் ஐரோப்பாவின் பல நாடுகளுக்கு பயணிப்பதால் பயணங்களுக்கான நேரம் மற்றும் டிக்கெட் கட்டணமும் உயர்ந்துள்ளது. பண்டிகை காலத்தில் வினைத்திறன் மற்றும் தொடர்ச்சியான சுகாதார சேவைகளை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரவினால் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதார செயலாளர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். பொதுவாக பண்டிகை காலத்தில் விபத்துகள், உணவு விஷமாதல் மற்றும் தொற்றாத நோய்கள் அதிகரித்து வருகிறது. விபத்துகள், உணவு விஷமான சம்பவங்கள் மற்றும் தொற்றாத நோய்கள் காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களுக்கு துரித சேவைகளை வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர் மகிபால தெரிவித்தார். அவசர காலங்களில் சேவைகளை வழங்க ஆம்புலன்ஸ் சேவைகள் 24 மணி நேரமும் தயார் நிலையில் இருப்பதாக அவர் மேலும் கூறினார். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பில் வாஷிங்டனில் விசேட கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நாளைய தினம் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் மத்திய ஆண்டு மாநாடு ஆரம்பமாக உள்ளது. அதன்போது நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான பயனுள்ள கலந்துரையாடலில் பங்கேற்க தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு தேர்தல்கள் மூலமாக நாட்டில் மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
ஒருவர் மாறி மற்றவர் ஆசனத்திலே அமருகிற மாற்றங்களாக இல்லாமல் ஆட்சி முறையிலும் நாட்டினுடைய சரித்திரத்திலும் ஒரு உண்மையான மாற்றமாக 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த நாட்டின் இளைஞர்களெல்லாம் சேர்ந்து அரசியல் முறைமையே மாற்றப்பட வேண்டும் என்று கொதித்தெழுந்து பல மாற்றங்களை தொடங்கினார்கள். ஆனால் அவை முடிவு பெறாமல் அந்த போராட்டம் நிறைவு பெற்றது. ஆனால் அந்த மாற்றம் வேண்டும் என்கின்ற மனப்பாங்கு நாட்டு மக்கள் அனைவருடைய உள்ளத்திலேயும் தொடர்ச்சியாக இருக்கிறது. விசேடமாக அரசியல் அறிவுள்ளவர்கள், அரசியல் உரிமைகள் அனைவருடைய கைகளுக்கும் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு மக்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே தீர்மானிக்கிற அந்த ஆட்சி முறை மாற்றம் ஏற்பட வேண்டும்.
மதுராகுட அந்தபுல பிரதேசத்தில் விலங்குகளை வேட்டையாடுவதற்காக வைத்திருந்த துப்பாக்கி வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கையில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று இவ்வாறு வெடித்துள்ளதாகவும் சம்பவத்தில் பலத்த காயமடைந்தவர் ரிதிகம வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 51 வயதான தொடம்கஸ்லந்த பகுதியைச் சேர்ந்தவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் சில காலமாக துப்பாக்கிகளை பயன்படுத்தி விலங்குகளை வேட்டையாடி வந்தவர் எனவும் அவரால் வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ஒன்று இவ்வாறு வெடித்துள்ளதாகவும் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மித்தெனிய உலகிட்டியாவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத ஆயுததாரிகள் இருவர் துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக மித்தெனிய போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வீடு பம்பரை என அழைக்கப்படும் உள்ளூர் கஞ்சா வியாபாரிக்கு சொந்தமானது என போலீசார் தெரிவித்தனர். 12ஆம் இலக்க தோட்டாக்களும் 2 பிளின்லோக் ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் வீட்டிலிருந்த யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். வீட்டின் தூண் மற்றும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரி மீது குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மித்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பண்டிகை காலத்தில் பட்டாசு வெடிப்பதால் செல்ல பிராணிகள் மற்றும் வனவிலங்குகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுற்றுச்சூழல் ஆர்வலர் நயனக ரன்வெல்லவின் கருத்துப்படி பட்டாசுகள் மனிதர்களின் அமைதியை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் வனவிலங்குகள், குறிப்பாக நாய்கள் மற்றும் பூனைகள் உட்பட பறவைகள் மற்றும் சிறிய பாலூட்டிகளின் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக ஆராய்ச்சி சுட்டிக்காட்டுகிறது. உரத்த வெடிப்புகளின் பொருட்டு பறவைகள் பயத்தில் கூடுகளை விட்டு வெளியேறி அவற்றின் வாழ்விடங்களை சீர்குலைக்கும் நிலை ஏற்படும். விலங்குகள் மனிதர்களை விட மிகவும் அதிக செவித்திறன் கொண்டவை. அவை குறிப்பாக பட்டாசு வெடிப்புகளுக்கு அதி உணர்திறன் கொண்டவை. மேலும் 50% நாய்கள் பட்டாசு வெடிக்கும் போது பயம் அல்லது பதட்டத்தை அனுபவிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான 679 வெவ்வேறு வாகனங்கள் போதிய தகவல்கள் இன்றி காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் வாகன முகாமைத்துவம் தொடர்பில் 2019ஆம் ஆண்டு தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தணிக்கையில் 679 வாகனங்கள் இடம்பெயர்ந்தமை தெரிய வந்துள்ளது. 240 வாகனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு கணக்காய்வுக்கு அறிவித்துள்ள போதிலும் இதனை உறுதிப்படுத்தும் வகையில் போதிய தகவல்களை கணக்காய்வுக்கு சமர்ப்பிக்க தவறியுள்ளதாக கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் இந்திய முட்டைகளின் விலை குறைக்கப்பட்டுள்ள அதேவேளை உள்ளூர் முட்டைகளின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களாக 40-45 ரூபாவாக குறைக்கப்பட்ட நாட்டு முட்டையின் விலை புத்தாண்டின் போது 50 முதல் 60 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர்கள் தெரிவிக்கின்றனர். மக்களுக்கு தேவையான முட்டைகளை தட்டுப்பாடின்றி வழங்கவும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையிலும் இந்திய முட்டை ஒன்றின் விலையை 42 ரூபாவிலிருந்து 36 ரூபாவாக குறைப்பதற்கு லங்கா சதோச நடவடிக்கை எடுத்துள்ளது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த கார் வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்கு உள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவமானது இன்று காலியல ஸ்ரீ வீரசக்தி விநாயகர் ஆலயத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு இன்று காலை கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி வந்த கார் ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. 51 மற்றும் 62 வயதுடைய இரண்டு பெண்களே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக காலியல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென் கடற்பரப்பில் கைப்பற்றப்பட்டிருந்த பாரியளவான போதைப் பொருள் நேற்று மாலை காலி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது.
250 கிலோகிராமுக்கும் அதிகளவான போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற 2 நெடுநாள் மீன்பிடி கப்பல்களை இலங்கை கடற்படையினர் சுற்றி வளைத்திருந்தனர். அந்த கப்பலில் 179 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 83 கிலோகிராமுக்கும் அதிகளவான ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கப்பலில் இருந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட உள்ளனர். புத்தளம் மககும்பு கடவல கோம்ப கசவ பகுதியில் மின்னல் தாக்குதலுக்கு உள்ளாகி குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். மககும்பு கடவல கோம்ப கசவ பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய லேந்துவாகி விமல் சோமஸ்ரீ எனும் 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் தனது விவசாய நிலத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்குதலுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அங்கிருந்தவர்கள் உடனடியாக மககும்பு கடவல கிராமிய வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமானிய பதுர்தீன் முகமது ஹிசாம் மின்னல் தாக்குதலில் உயிரிழந்த நபரின் சடலம் மீதான மரண விசாரணையை நடத்தினார். அத்துடன் குறித்த சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் தள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது மின்னல் தாக்கியதில் ஏற்பட்ட திடீர் மரணம் என தீர்ப்பு வழங்கி சடலத்தை அவரது மனைவியிடம் ஒப்படைத்ததாகவும் புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமானிய பதுர்தீன் முகமது ஹிசாம் மேலும் தெரிவித்தார்.